இந்த சூப்பர் டேஸ்டியான சுறா மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த சுறா கறி செய்கிறதுக்கு சுறா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பெரிய தக்காளியும் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், நீங்கள் அது உரைப்புக்கு ஏற்ற பச்சை மிளகாய் போடலாம். மற்றது நான் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறேன். உள்ளி இப்படி இடித்து உள்ளோட இடித்து போட்டால் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும், அதுக்காக இடித்து வச்சிருக்கிறேன். அதுக்கு தாளிக்க தேவையான ஸ்பைசஸ் மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, நல்லெண்ணெயில் தான் இன்றைக்கு நான் குக் பண்ண போகிறேன். இந்த சுறா கறி செய்கிறது எப்படி என்று பார்ப்போம். எங்களோட ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்ப்போம். ஒரு பேன் எடுத்து ஹீட் பண்ணிட்டேன். அதுக்கு நல்லெண்ணெய் விட்டு தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன். இதுக்கு நிறைய வெந்தயம் கட்டாயம் தேவை. வெந்தயம், கடுகு, சின்ன ஸ்பூனால் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் வந்து சின்ன சீரகம். இப்போ இந்த கடுகு சீரகம் எல்லாம் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அதுக்குள்ளே நான் இப்போ இந்த இடித்து வச்ச உள்ளியையும் போடுறேன். இப்போ அந்த உள்ளி கொஞ்சமாக பொரிஞ்சிட்டுது. அதுக்குள்ளே நான் இந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் போட்டு பொரி ஏன் போடுறேன். வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துட்டுது முக்கால்வாசிக்கு. எடுத்து வச்ச பச்சை மிளகாயும் இதில் போடுறேன். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன். நல்லா மசிஞ்சு வதங்கணும். நல்லா மசிஞ்சு வதங்கினோன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். தக்காளி நல்லாவே மசிஞ்சு வதங்கிட்டுது. அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன், மஞ்சள் போடுறேன். மிளகாத்தூள் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நல்லா வதங்க விட்டுட்டேன் எண்ணெயில். இப்போ இதில் நான் இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த சுறாவை அதுக்குள்ளே போடுறேன். இந்த சுறா நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கி அப்படியே நல்லா விட போகிறேன் கொஞ்சம் நேரம். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நல்லாவே இது வதங்கிட்டு அந்த எண்ணெயில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன் நான், அதையும் இதுக்குள்ளே விடுறேன். சுறா பிரட்டல் கறியாக தான் வைக்க போகிறேன். சுறா அவியறதுக்கு தேவையான தண்ணி இன்னும் ஒரு இதால் ஒரு சின்ன டிஷ்ஷால் விடுறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு, தக்காளி வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பு போட்டேன் நான். இப்போயும் கொஞ்சம் போடுறேன். இப்போ வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போடலாம். 5 to 7 minutes நல்லா அவிய விட போகிறேன். அவிஞ்ச உடனே உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் நல்லாவே கொதித்து அவிஞ்சிட்டுது. ஒரு 4-5 மினிட்ஸ் அவிய வச்சுட்டேன். கொஞ்சம் திக்காக வந்துட்டுது கறியும். ஸ்பூன் கரம் மசாலா.
நல்லா போட்டு நான் கொஞ்ச நேரம் நல்லாவே இதை மூடி வைக்க போகிறேன். நான் கொஞ்சமாக கோகோனட் மில்க்கும் விடுறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா விடலாம், இல்லையண்டா விட தேவையில்லை. இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இல்லை மல்லி கொஞ்ச நேரம் இதை அப்படியே நான் மூடிட்டு ஃப்ளேமில் ஆஃப் பண்ணி வைக்க போகிறேன். நாங்கள் எப்பயுமே என்ன கறி செய்தாலும் மோஸ்ட்லி இந்த ஸ்பைசி தூள் போட்டு வைக்கிற கறி செய்தால் அந்த ஃப்ளேமை ஆஃப் பண்ணி ஒரு 2-3 மினிட்ஸ் நாங்கள் அந்த ஹீட்டிலேயே வச்சா தான் அந்த கறி நல்லா பிறண்டு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வரும். சூப்பரான சுறா கறி, சுறா மீன் கறி. நான் அப்படியே ஃப்ளேம் ஆஃப் பண்ணி 2 மினிட்ஸ் மூடி வச்சேன். நான் எண்ணெய் பிறந்து நல்லா சூப்பராக வந்திருக்குது. நல்ல ஒரு திக்கான கறியாக வந்திருக்குது. சுறா மீன் கறி ரெடியாக இருக்குது. நல்லா கமகமன்ற வாசத்தோட நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
நீங்களும் உங்களோட வீட்டில் இப்படி செய்து பாருங்கோ. இது வந்து யங் கேர்ள்ஸுக்கு எல்லாம் நல்ல பேபி கிடைச்ச டெலிவரி டைமில் மோஸ்ட்லி நாங்கள் இது சாப்பிட்றது. ஆனால் இப்படி உரைப்பாக சாப்பிட்றது இல்லை, உரைப்பு இல்லாமல் பத்திய தூள் போட்டு வச்சு சாப்பிட்றது பார்த்துருக்குறேன். நீங்களும் உங்களோட வீட்டில் இதை செய்து பாருங்கோ. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கோ. Thank you.